திருக்கோட்டியூர் நம்பிகள் சந்நிதியிலே நடந்த வைபவம். அதாவது மந்திரார்த்தங்களை மந்திரார்த்தங்களை திருக்கோட்டியூர் நம்பிகளிடம் கேட்டுக்கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னார். யாரு? பகவத் ராமானுஜருடைய ஆச்சாரியன் பெரிய நம்பிகள். இவரும் திருக்கோட்டியூர் நம்பிகள் கிட்ட போனா அவர் சட்டுன்னு உபதேசம் பண்ணலை. ஏன்னா சிஷ்ய பிராப்த பரீட்சாம், சிஷ்யனுக்கு சட்டுன்னு உபதேசம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பரீட்சையெல்லாம் பண்ணி பார்க்கணும். இந்த விஷயங்களை எல்லாம் கிரகிப்பதற்கு இவனுக்கு தகுதி இருக்கா, இவனுக்கு ஆசை இருக்கா, ஸ்ரத்தை இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஆச்சாரியெல்லாம் உபதேசம் பண்ணணுமா. திருக்கோட்டியூர் நம்பிகள் என்ன பண்ணார், அவர் ரொம்பவே வந்து நிர்பந்தம் நியமங்களோட கூட இருந்தவர். அவர் பகவத் ராமானுஜருக்கு சொல்லலாம் இல்லையோ, ஆனால் அவர் இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறார். அவர் வந்து அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் திருக்கோட்டியூர் நம்பிகள் கிட்ட பெருமாளே வந்து இந்த மாதிரி பகவத் ராமானுஜருக்கு மந்திரார்த்தத்தை உபதேசம் பண்ணலாமேன்னு கனவுல சொன்னாராம். அப்படி இல்லாட்டா அந்த ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாம் சொன்னார்கள் அப்படின்னு சொல்றதுண்டு. திருக்கோட்டியூர் நம்பிகள் நான் உபதேசம் பண்றேன், ஏகாந்தத்தில் உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லி மந்திரார்த்தத்தை ஏகாந்தத்தில் உபதேசம் பண்றார். பகவத் ராமானுஜரோட கூட நிறைய பேர் வந்திருக்கா, அவருடைய சிஷ்யர்கள். இந்த உபதேசத்தை கேட்கணும் அப்படின்னு வந்திருக்கா. ஆனா அவர் எல்லாருக்கும் சொல்ல மாட்டார். ராமானுஜருக்கே எத்தனை பரீட்சை வச்சிருக்காருன்னா அவர் பகவத் ராமானுஜருக்கு மாத்திரம்தான் உபதேசம் பண்ணணும் அப்படின்னு உபதேசம் பண்ணார். அப்புறம் கடைசியாக ஒரு விஷயம் சொன்னார், இது வெளியில யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். ராமானுஜர் சரின்னு சொல்லிட்டு வெளியில வந்தார். மொத்தத்தையும் கேட்டுன்னு விட்டார். வெளியில் வந்து பார்த்தா நிறைய பேர் காத்துட்டு இருக்கா, கூரத்தாழ்வான் முதலானவர்கள். இதில் இந்த சம்பவத்தை பல விதமாக சொல்றது உண்டு. இப்போ சில பேர் வெளியில் காத்துட்டு இருக்கா, ரொம்ப அந்தரங்கமான சிஷ்யர்கள், அவளே வெளியில் காத்துட்டு இருக்கா. உடனே பகவத் அவ கேட்டா, இப்போ நம்பிகள் என்ன உபதேசம் பண்ணாரோ அதை அடி எங்களுக்கு உபதேசிக்க வேணும் அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து உபதேசம் பண்ணிட்டார் அவளுக்கு. ஏன்னு கேட்டால் அதான் கருணை அப்படிங்கிறது. அவளும் ஸ்ரத்தையாக வந்திருக்கா, இவாளுக்கு நிறைய பரீட்சையெல்லாம் வேண்டாம், உடனே உபதேசம் பண்ணலாம்னு ஒரு கருணை. அதுக்கு மேலே என்ன விஷயம்னு கேட்டான்னா அழகாக ஒரு விஷயம் சொல்றா. அந்த உபதேசம் பண்ணது மொத்தம் பகவத் ராமானுஜருடைய மனசுல அப்படி நிறைஞ்சிருக்கான். நிறைஞ்சி இருந்து ரொம்ப நிறைஞ்ச இடத்துல என்ன ஆகும் கேட்டால் ஓவர்ஃப்ளோ ஆகும். அந்த மாதிரியாக நிறைஞ்சி இருக்கிறது அப்படியே வெளியில வந்துருத்து. யாராவது கேட்டால் உடனே வெளியில வந்துடும், அந்த அளவு நிறைஞ்சிருக்கான். வந்து உபதேசம் பண்ணிட்டார். ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சு திருக்கோட்டியூர் நம்பிகளுக்கு கொஞ்சம் மனசுல கஷ்டமாயிடுது. நம்ம வேண்டாம்னு சொல்லியிருக்கச்ச கூட இவர் போய் உபதேசம் பண்றாரு. அதனால அவர்கிட்ட வந்து ராமானுஜர்கிட்டயே வந்து இந்த மாதிரி நான் தான் உபதேசம் பண்ண வேண்டாம்னு சொன்னேனே அப்படின்னார். ஆமாம் தேவரீர் சாதித்தது. அப்போ என்னுடைய ஆஜ்ஞையை மீறி உபதேசம் பண்ணினான் பண்ணினால் என்ன நடக்கும் தெரியுமா, என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு கேட்டார். தெரியுமே, ஆச்சாரியனுடைய ஆஜ்ஞையை மீறினால் நரகம்தான் வரும் அப்படி எனக்கு தெரியும், நரகம்தான் வரும் அப்படின்னா. அப்படி அப்படி வரும்னு தெரிஞ்சும் ஏன் அதை பண்ணீர் அப்படின்னு கேட்குறாரு ஆச்சாரியன். அப்போ பகவத் ramanujar சொன்னார், நான் ஒருத்தன் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, இத்தனை பேருக்கு நல்ல கதி கிடைக்கும். இந்த அர்த்தத்தை கேட்டபடினால எத்தனை பேர் இருக்கா, இவ எல்லாருக்கும் நல்ல பேர் நல்ல கதி கிடைக்குமே, அதனால தான் சொன்னேன் அப்படின்னார். இந்த சமாதானத்தை, இந்த பதிலை கேட்டு திருக்கோட்டி நம்பிலே திகைச்சு போனார். அப்போ ராமானுஜரை ஆலிங்கனம் பண்ணிட்டு, உம்மால இனி நன்னா வளரும், நம்ம தரிசனம் நன்னா வளரும், விசிஷ்டாத்வைதம் நன்னா வளரும், இனிமே விசிஷ்டாத்வைதத்துக்கு உம்ம பெயரையே வைக்கிறேன், இது ராமானுஜ தரிசனம், எம்பெருமானார் தரிசனம். எம்பெருமானார்னு அவர் தான் சொல்றார். என்ன எம்மை ஆள வந்த பெருமானார் அப்படிங்கிற மாதிரியாக நம்ம சித்தாந்தமே இனிமே உம்ம கையில தான் இருக்கு. அதனால இந்த தரிசனமே எம்பெருமானார் தரிசனம் அப்படிங்கிற ரீதியில இதுவே பிரசித்தமா இருக்கும் அப்படின்னார்.